செந்தினை இடியும் தேனும் அருந்துவார், தேனில் தோய்ந்து வெந்த ஊன் அயில்வார், வேரி விளங்கனி கவளம் கொள்வார், நந்திய ஈயல் உண்டி நசையொடு மிசைவார், வெவ்வேறு அந்தமில் உணவின் மேலோர் ஆயினர் அளவிலார்கள். அடுத்து சொன்னார், தேனும் தினைமாவும் அது ஒரு பக்கம் வச்சிருக்கிறாங்க. அப்படியே தேனையும் தினையும் கலந்து அது உண்பதற்காக. செந்தினை இடியும் தேனும் அருந்துவார். நாம் சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்ம சொல்ல பாருங்க, நவீன நிலையில் பஃபே அப்படின்றோம். இது எப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே போடுறாங்க, பஃபே காட்டுறாரு எல்லாம். இங்கே போனீங்கன்னா தேனும் தினைமாவும் இருக்கும். அங்கே போனீங்கன்னா அப்படியே இறைச்சியை அப்படியே நல்ல நெருப்பில் சுட்டு அப்படியே வெந்த பிறகு அப்படியே தேனில் ஊற வச்சுருப்பாங்க. நீங்கள் அப்படியே போய் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். எது அந்த தேன் மட்டும் இல்லை, இறைச்சியை தேனோடு கலந்து சாப்பிடுவது. அதான் அடுத்து சொன்னார், தேனில் தோய்ந்து வெந்த ஊன் அயில்வார். எனவே அந்த மாமிச உணவுகளை அது தேனில் ஊற வச்சு சாப்பிட்றாங்கன்னாரு. அதுக்கப்புறம் விளாம்பழம் என்று சொல்லக்கூடிய அந்த பழத்தை எடுத்து அதனுடைய ஊன் என்று சொல்லக்கூடிய உட்பகுதியில் நம்ம இன்றைக்கி பார்த்த நாட்டு சர்க்கரை முதலான கலந்து சாப்பிடுவது உண்டு. அதுபோல் விலங்கனில் கவலம் கொள்வார். ஆக அந்த விளாங்கனி என்று சொல்லக்கூடிய அந்த கனியை உருண்டை உருண்டையாக அப்படி பிடித்து பிடித்து வைத்திருக்காங்க. அது பேர் கவலம்னு பேர். ஒரு உருண்டை எடுத்தால் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அது யானைக்கு அப்படி தான் கொடுப்பது வழக்கம். அது பேர் கவலம்னு பேர். அப்படி யானைக்கு கொடுக்குற மாதிரி அவங்க கவலம் கவலமாக விரும்புகிறவங்க விரும்பி சாப்பிட்டுக்கலாம். அதுபோல் வெந்த அது வேரி விளங்கனி கவலம் கொள்வார். நந்திய ஈயல் ஈசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். இது பார்த்தீங்கன்னா அதனுடைய நாள் என்பது மிக குறைவு. அதை என்ன பண்ணுவாங்க, அதை அப்படி பிடிச்சி அதை அப்படியே ஒரு வாரம் அதை ஒரு வறுத்து நெருப்பில் வாட்டி அதை ஒரு வச்சுருப்பாங்க. இது சுண்டல் போல் நாம் அப்படி தான் வச்சுக்கலாம். இந்த வெந்த இறைச்சியை குலோப் ஜாமுன் மாதிரி ஜீரோவில் ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி அதை ஊற வச்சு இந்த சுண்டல் மாதிரி ஈயல் வச்சுருப்பாங்க. அப்படி எடுத்து அதை பாட்டு நாலு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் அவங்க சாப்பிட்டு இதெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவங்களையும் உணவை பிரிக்க முடியாத அளவுக்கு ஆயிட்டாங்க. அது சொல்றாரு, நந்திய ஈயல் உண்டி நசையொடு மிசைவார். நசைனா விருப்பம். அங்கே இருக்கிற உணவுகள்லாம் ஒவ்வொருத்தரும் விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. அப்படி விரும்பி சாப்பிட்டவங்கெல்லாம் அப்படியே அந்த உணவையும் அவர்களையும் பிரிக்க இயலாதவராக ஆகிவிட்டார்கள் அப்படிங்கிறார். மிசைவார் வெவ்வேறு அந்தமில் உணர்வின் மேலோர். அந்த உணவின் மேலோர், உணவை உண்பதில் அவ்வளோ விருப்பம் உள்ளவர்கள் அந்த விருப்பம் காரணமாக அவங்கள பிரிக்க முடியல. அவ்வாறு ஆனார்கள் அந்த வேடுவ கூட்டம். அப்படியே எல்லாரும் வெவ்வேறு மலைப்பகுதியிலிருந்து வந்தவங்கெல்லாம் அந்த உணவை உண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இது பத்தாது அப்படின்னு அடுத்து சொல்றார்.